அப்பனே கடவுளே,
கருப்பு நல்லா சாமியை கும்பிட்டுக்க. அண்ணனுக்கு அப்புறம் நாம தான்.
நல்ல மழை வேணும், விவசாயம் செழிக்கணும், இந்த ஊர் மக்கள் நல்லா இருக்கணும்.
குங்குலி, நம்ம என்ன நினைச்சு சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம், பூசாரி மழை வரும்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு.
நீ ஒன்றும் கவலைப்படாதனே, ஊருக்குள்ள வரட்டும், அப்புறம் பாத்துக்கிருவோம். நீ சாமியை கும்பிடுனே.
இப்படியே உங்க பொழப்பு தலப்பெல்லாம் ஓட்டுங்கடா.
போலாமா?
டேய், நான் கணக்கு வழக்கெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்கேன்.
அப்படியே போங்க.
எல்லா தெருவுலயும் லைட் ஏரியான்னு பாத்துருவாங்கடா.
ஆ சரிண்ணே, பார்த்துட்டு வந்துடுறேனே.
ஏய், வேலையை முடிக்கிறோம், தளபதி படத்தை பார்க்குறேன்.
இந்த கட்டி இருக்கலையா இங்க? அப்புறம் என்ன,
இந்தா அங்கே ரெண்டு லைட்டு கட்டுவோம், இங்கிட்டு ஏத்தாப்புல ரெண்டு லைட்டு கட்டுவோம்.
எங்கண்ணே?
சரியா?
அங்கதான் இருக்குல்ல, இங்கிட்டு கட்டியா?
கட்டினாதான்டா தெருவு பளிச்சுட்டு இருக்கேன். ஏய் வா, ஏத்தாப்புல ரெண்டு டியூப் லைட்டு கட்டு, இங்கே கட்டி விடு, அங்கனே இருக்கட்டும். ஆ இப்போ நல்லா இருக்குடா.
உன்னையெல்லாம் வச்சுக்கிட்டு வாயா, அங்கிட்டு போய் கட்டுவோம்.
சரி கட்டி விடு. ஏய் வெளியே என்ட்ரன்ஸ்ல கட்டி விடுவாடா.
அங்கதான் லைட் இல்ல.
ஏய் ஏற்கனவே என்ட்ரன்ஸ்ல லைட் இருக்க மாதிரி தானே இருக்கு.
டேய் வேகமா நடங்கடா, தோள்பட்டை வலிக்குதுடா.
அண்ணே
என்னடா எல்லா தெருவுலயும் கரெக்டா லைட் எரியுதாடா?
அண்ணே, எல்லா ஏரியாலையும் கரெக்டா எரியுதுண்ணே.
ஆமாப்பா, நாளைக்கு ஊருக்காரங்க தப்பி தவிர எதுவும் சொல்லிடக்கூடாதுப்பா.
அண்ணே நம்ம வேலை சுத்தமா இருக்கும்ண்ணே.
உங்க பேரை காப்பாத்திடுவோம்னே.
அதனா சரிதான், எதுக்கும் ஒரு பார்வை பார்த்துட்டு வந்துருக்குப்பா போய்.
சரிண்ணே, பார்த்துட்டு வந்துடுறோம்ண்ணே. லைட் இப்படி இருக்கட்டும்ண்ணே.
ஆமாப்பா, பார்த்துட்டு வந்துருங்கப்பா, வச்சுட்டு போங்கப்பா.
சரிண்ணே, வரோம்ண்ணே. ஏ வாங்கடா.
சரி சரி,
இந்த ஆளுக்கு சோறு போடுறதே பெரிய விஷயம். இவங்க வேற சோத்தையே பார்க்காத மாதிரி தின்றுட்டு இருக்காங்க.
மதனி நீங்க என்ன சொன்னாலும் கோவப்பட மாட்டான், எங்க அண்ணனை விட்டு பிரிய மாட்டான்.
அண்ணனுக்கு ஒன்னா உயிரே கொடுப்போம்.
நீ ஏன் முறைக்கிற?
என் கிரகம் என்னை விட்டு போக மாட்டேங்குது.
டேய் வேகமா சாப்பிட்றா, படத்துக்கு போகணும்.
டேய், உங்க விசுவாசத்துக்கு ஒரு அளவே கிடையாதா? இந்த இடம் தான் கிடைச்சா பேசாம சாப்பிடுங்கடா. டேய், எதையா கொண்டு அடிச்சிட போறாடா.
ஏய், வந்த இடத்துல வாயை கொடுத்துறாதீங்க, எல்லாம் நம்ம ஊருக்காரங்க.
சரிதா.
வாங்க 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 வாங்க.
என்ன வழி எப்படி இருக்க?
நல்லா இருக்கேக்கா, வாக்கா.
ஏய் என்னடி உன் சொந்த பந்தம் எல்லாம் சொல்லாம கொள்ளாம உள்ள வந்திருக்காங்க?
ஏன் விஷயம் தெரியாதா உனக்கு?
ஏய் சங்கிலி ஒண்ணு தரங்கடவே இல்ல, யார் வீடுன்னு சொல்லி தாண்டி போவோம்.
என்ன பேச்சு, நீ தானே எல்லார்ட்டையும் பேசி எங்களை பொண்ணு பார்க்க வர சொன்ன. உன் புருஷன் என்னமோ ஒரு ஆம்பளை மாதிரி பேசிட்டு இருக்கியா? என்ன தெரியாதா? என் கூட பிறந்த மூணு உசுறு கிடையாது, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு உசுறு எடுக்கிறவன். என்ன சோமு, நான் சொன்னது சரிதானே?
இவங்க எல்லாம் ஒரு ஆளே கிடையாது, அறுத்து போட்டு வந்துருவான்.
என்ன பேச்சு, வந்ததை விட்டுட்டு வேற ஏதாவது பேச வைக்கிற? ஆள் பேர் தெரியாம அழிச்சுட்டு போயிருவான். நீ சொன்னதுனால உன் வீட்டுக்கு வந்தான். என்னன்னு கேள்வி கேட்டாலே நாங்க சங்க எடுத்துருவோம். நீ என்னன்னா எங்களை வீட்டுக்கு வர சொல்லிட்டு எங்களை அசிங்கப்படுத்துற நீனு.
ஏ விடுறா, நல்ல காரியத்துக்கு வந்திருக்கையில அவதான் எல்லாம் செய்யறேன்னு சொல்றான்ல, அவ நம்ம ஊருக்காரி.
நீ விடுமா
தாம்பளத்தை
சும்மா இருத்தா.
மானங்கெட்டவங்களா, ஆளு பேர் தெரியாம வீட்டுக்குள்ள வந்திருக்கீங்க. நான் என்ன சொல்றேன்னு உங்க எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும் தெரியும், இவளுக்கு தெரியாது. என்ன மல்லி, ஏற்கனவே ஏர் தூரெல்லாம் அழிச்சாச்சு, இன்னும் ஏதும் தூர் வர அறுக்கணும்னா சொல்லு, நம்ம கிட்ட ஆள் இருக்கு. இன்னும் ஏதும் அழிக்க கூடாதுன்னு நினைச்சிருந்தா வந்த வழியா போய்கிட்டே இரு.
பழச ஞாபகப்படுத்திட்ட பாத்துக்குவோம், இனிமே நீ எதையுமே பார்க்க முடியாது.
போடி பார்க்கலாம்.
அத்தாடி இம்புட்டு கூட்டமா இருக்கு.
பால் போயிட்டுறா தலைவன் கூத்தன. நம்ம அலப்பறை பண்ணாதான்டா தேட்டருக்கானே அழகுறேன்.
ஏய் தள்ளாதீங்க.
தள்ளாதீங்க.
ஏய் இன்னும் டிக்கெட்டே கொடுக்கல, அதுக்குள்ள தள்ளி விடுற.
இன்னும் படமே போடல, நீ ஏன் காப்பரா கூட்ட?
ஏய் தள்ளுறா தள்ளுறா, டேய் தள்ள தள்ளுறா.
ஏய் கம்பாடுறா கம்பாடுறா.
நமக்கு பிடிக்காதவங்க படம் பார்க்க தேட்டருக்கு வந்திருக்காங்க, கொஞ்சம் சீக்கிரம் கிளம்பி வானே. நம்ம தலைவர் ரஜினி படம்னே.
படம் நூறு நாள் ஓடினாலும் சரி, இருநூறு நாள் ஓடினாலும் சரி, அலப்பறை இருந்துகிட்டே தாண்டா இருக்கும். சரி, நான் வர்ற வரைக்கும் டிக்கெட் கொடுக்கறது நிப்பாட்டு, நான் வந்ததுக்கு அப்புறம் பாத்துக்கலாம்.
அது வரைக்கும் நிப்பாட்டுறேன்.
யார் யாராமே சவுண்ட் கொடுக்கறது? எவனுக்கு சங்கு இருக்காது சவுண்ட் கொடுத்தீங்கன்னா. ஏய், நம்ம இருக்காங்கடா, டிக்கெட் வேணும்டா, வாங்கடா வாங்கடா வாங்கடா.
டேய், நம்மளை கேட்டு பயந்துட்டாங்கடா.
உங்களுக்கு எங்கடா டிக்கெட்டு? போய் உள்ள இல்லைங்கடா, வர்றேன்.
அப்படியே மெயின்டைன் பண்ணிக்க.
அப்படியே இன்னைக்கு ஓசி டிக்கெட் கிடைக்குது.
உள்ள போ, உள்ள போ.
தலைவன் படத்தை நீ பார்க்காம போக கூடாதுடா.
இவங்க தானா?
இவங்க தான்ப்பா அவங்க. ஏ இருங்கப்பா, பழமாக தான் வந்தீங்க, அவசரப்படாதீங்க.
ஆமனே, படம் போட போறாங்கனே. ஏய், இப்படிலாம் ஒரு அலப்பறைய கொடுத்தாத்தாயா நம்மளை பார்த்து பயப்படுவாங்க, படம் போட்டுருவாங்களோ.
என்னடா உள்ள வர சொன்னாங்க, ஒண்ணுமே புரியல.
டேய், நீ ஏன் பயப்படுற?
என்ன உங்க ரவுண்ட போட்டாங்க?
ஏய், நமக்கு எதுக்கியா பாதுகாப்பு?
நாங்க தான் மதுரைக்கே பாதுகாப்பு.
அப்படி சொல்ற.
ஏய், என்ன எங்களே ரவுண்டப்பா?
ஏய் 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 ஏய், யாருயா
ஏய் ஏய், என்ன ஏன் இருக்கீங்க? ஏய்
யாருன்னு தெரியுமா?
கை வைக்கிற?
எங்க அண்ணன் யாருன்னு தெரியுமா?
டேய், படம் முடிகிற வரைக்கும் இவங்க முட்டிக்கால் தான் போட்டிருக்கணும், எந்திரிக்காம பாத்துக்கோ.
சரணே.
தலைவர் படத்தை அவங்க கடைசி வரைக்கும் பார்க்க கூடாது.
டேய், வாயை கொடுத்து வாக்கப்பட வச்சிங்களடா, இது தேவையாடா?
ஏய் புங்களே, இப்படி கூட்டிட்டு வந்து பழி வாங்கி விட்டுட்டடா.
யாரா இருந்தா சூர்யாவுக்கு பொண்ணை பிடிச்சிருக்கல, மீதி நான் பார்த்து.
ஏய், சொன்னது கேட்டுச்சுல, கடைசி வரைக்கும் மொட்டியால் போட்டுதான் இருக்கணும். இது எங்கேயும் போயிடக்கூடாது, சரியா?
பூரா பேரும் படம் பார்த்துட்டு போறேன், நம்ம தான் படம் பார்க்க முடியல. எல்லாம் ஒண்ணு எடுத்தாண்டா.
அண்ணன் பொண்ணு பார்க்க வரும்போது இவங்களை அசிங்கப்படுத்தி விட்டார்லடா, அதனாலதான் அந்த கூட்டத்துக்கு முன்னாடி நம்மளை மண்டி போட்டு உட்கார வச்சு நம்மளை படம் பார்க்க விடாம பண்ணிவிட்டாங்க. இவங்களை சும்மா விடக்கூடாதுடா. என்னடா நீ என்ன சொல்ற?
ஏய் போங்கடா, நேரா பேசிட்டே இருக்கீங்க, எஞ்சி கிளம்புங்கடா, போங்கடா, போடா.
ஏய் அடிக்காதயா, போவோம்ல.
அண்ணே மல்லியாம்மா இங்க தேட்டர்ல பிரி பிரின்னு பிரிச்சு விட்டாங்கண்ணே எங்களை. ஆளும் மண்டையும் இவனுக்கெல்லாம் ஒரு வேட்டி சட்டை. ஏ எதுவுமே காதல வாங்க போயிட்டு இருக்கான் பாரு. அண்ணே நில்லுண்ணே, ஒரு நிமிஷம் நில்லுண்ணே. வெள்ளை சட்டை, தொடதறிய வேட்டி, கழுத்து பூரா செயின், இதெல்லாம் எப்படிண்ணே?
இது எதுக்குடா நீ கேக்குற?
அண்ணே அளப்பறையா மாசா கெட்டப்பா இருக்குண்ணே.
டேய், வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னா எவன் வந்தாலும் ஏறி மிதிச்சு போயிட்டே இருக்கணும்டா.
அடிங்க ஒப்பன்னோலி, இப்படி தாயா வாயை கொடுத்து பல பேர்ட்ட நீ வாங்க இருக்க. நீ எவன் டவுன்ட்ட நீ மாத்து வாங்க போறியோ.
டேய் என்னடா முணுமுணுக்குற?
அண்ணே நீ சொன்னதை நினைச்சு பார்த்தனே.
அக்காட்ட சொல்லி மீன் குழம்பு சாப்பாடு ரெடி பண்ணி வைக்க சொல்லு. அண்ணன் பாத்ரூம் போயிட்டு வந்துடுறேன், வரட்டா?
வெளிக்கிறதுக்கு போறதுக்கெல்லாம் டாட்டா சொல்லிட்டு போறான்டா, கர்மம்டா.
அண்ணே மூணு சோகர் இல்ல
எடுத்துட்டோம்ல.
விலகு விலகு, வேங்கே வெளியே வருது.
ஏய் என்ன ராணியை ஏத்திட்டு ஒன்பதா போடுற?
எல்லாம் உனக்காக தாப்பு.
டேய், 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 டேய்.
ஏய் என்ன சவுண்டு கேக்குது?
ச்சே, தவக்கால ஒரு தவக்காலைக்கு போய் பயந்துட்டா சங்கிலி. ச்சே.
ஏய் இன்னைக்கு சங்கிலி சிக்கிட்டான்.
ராத்திரி இந்த கம்மா பக்கமே வரக்கூடாதுடா. ச்சே.
அண்ணே இவன் சங்கிலி எடுத்துருவான்.
இவங்களா?
அவன் கம்மா மேல ஏறி வரட்டும். இவ்வளவு நாள் சிக்காம இருந்தான்ல, இன்னைக்கு செதைச்சிருவான்.
இன்னைக்கு அவனை தீத்துருவான்.
அம்மன கட்டையா விட்டு மட்டையாலே அடிச்சு சாகடிக்கிறோம்டா.
நம்ம அம்மாவை அசிங்கப்படுத்தி நிப்பாட்டிட்டான், அதுக்காக இவன் சங்க அறுத்துடணும். எந்திரி
எந்திரிக்கடா.
உங்களை மாதிரி காமெடி பீஸ நிறைய பார்த்திருக்கேன். மன்னிச்சு விட்டுறேன், இப்படியே ஓடி போயிருங்க.
ம், சாக போறடா. எமனை பாத்திருக்கியா? அங்க பாரு.
கேவலம் ஆம்பளைக்கு ஆம்பளை மோதாம ஒரு பொட்டச்சி சொன்னான்னு என்னையவே அட்டாக் பண்ணி பாக்குறீங்களாடா?
ஏய்,
உயிர் பயம்னா என்னன்னு தெரியுமா உனக்கு? எங்க அப்ப அனுபவிச்சான்டா, அதை இப்ப நீ பார்க்க போற. அண்ணே
இங்க பாரு. ஏய், ம், ஏய், நான் கோர்ட்ல சரண்டர் ஆயிடுறேன், ஆத்தாவை பாத்துக்கோங்கடா.
நேத்து நைட்டு கம்மாக்கி போனீங்களே, நீ வந்துட்ட அண்ணனை காண அங்க மதினி என்னைய கொலையா கொன்னுகிட்டு இருக்கு.
ஏய், அவர் என்ன சின்ன பிள்ளையா? ஏதாவது ஒரு வேலையா போயிருப்பாரா, வருவாரா?
யாரியா நீ என்னையா?
ஏய், என்னடா இவரோட பெரிய மிசியா இருக்கு.
இவெல்லாம் ஒரு ஆளா?
பேசாம வாடா.
மகன்கிட்ட சொல்லிக்கலாம் வா.
ஆமா ஆமா, இவர் பெரிய இவரு. மாப்ள, அங்க எவனோ செத்து கிடக்குற மாதிரி இருக்கியா? யார் யாது? அண்ணே மாதிரி
ஆமாடா,
ஏய், நம்ம
இருக்கியா?
அண்ணன் மாதிரி தான்டா இருக்கு.
அண்ணன்டா.
ஏய், அண்ணனை உன போட்டாங்கடா. தேடுறா, பாடுறா, கூட பாடுறா. டேய் குட்டியா பாடுறா அது பக்கம். ஏய் வாடா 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 வாடா. டேய் கும்பலே என்னடா பாத்துக்கிட்டு இருக்க? ஏய் இங்க வாங்கடா, அண்ணனை எவனோ போட்டான்டா, இங்க வாங்கடா. டேய் குட்டியா இங்க வாடா வாடா, அங்கிட்டு பாடுறா, போய் பாடுறா. ஏய் கும்பலே இங்க வாடா, இங்க வாடா வாடா, தூக்குடா, இங்க வாடா வாடா. டேய் வாடா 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 வாடா. டேய் டேய் அங்க பாடுறா, அங்க பாடுறா. டேய் வாடா வாடா.
தலைவன் தலைவன் தான்டா. யோ சிகரெட்டு குடியா, தீப்பெட்டி யாரு கொடுப்பா?
ஏப்பா, எந்த ஊர் நமக்கு? எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு. யார் நீ?
வேலம்மாமையன்.
ஒப்பன் பேரை கேட்க உம்மா வர சொல்ற?
யோ, எங்க அப்பனை கொண்டு புட்டு தான் உள்ள இருந்து வெளியே வர்றேன். யார பார்த்து கேக்குற? ஊரே என் ஊரு, என்ன பார்த்து கேக்குற? ம்
ஏப்பா ஏய், வெளியே வந்துட்டேன்பா, அப்புறமேட்டு கூப்பிடுறேன்.
எங்கடா போனாங்க ரெண்டு பேர்த்தையும் ஆளை காணோம். சரி உட்காரு, வருவாங்க.
டேய், எங்கடா போயிருப்பானுங்க?
எங்கிட்ட போய் சரக்கு வாங்க போயிருப்பாங்க. வருவாங்க, கொஞ்ச நேரம் இருந்து பார்ப்போம்.
சரி, அங்கிட்டு போய் பார்ப்போம், வருவாங்க.
என்னடா தம்பி ஆளை காணோம்? நீ அந்த பக்கம் தேடு, நான் இந்த பக்கம் தேடுறேன். ஏ, இந்த ஆட்டோ மர ஆட்டோன்னு பாட்டுறா.
ஏப்பா ஏய், மாட்டுத்தாவணி வருமா?
சரிதான்டா, ஒரு நாளைக்கு ஓங்கடையும் நொறுங்கும்டா. உனக்கெல்லாம் பீடி கேக்குது.
பெரிய சேட்டைக்கார பையலா இருப்பான் போல இருக்கே.
ஏய், ஜெயில இருந்து நீங்க நாலு பேரும் ஒன்னா தானே வந்தீங்க, இவன் மட்டும் என்னையா தனியா திருறேன்?
ஏ, அங்க எங்க தேடிக்கிறீங்க? இந்த நிக்கிறாப்ல இல்ல.
ஏய், எங்கேயா போன? கோர்ட்ல இருந்து நாலு பேர் ஒன்னா தானே வந்தோம், அதுக்குள்ள எங்கேயா போன? ஏரியா வண்டியில.
யோ, எங்கேயோ போன?
வண்டியில ஏற சொல்லு.
என்னமோ எதை நினைச்சு பயந்துட்டோம்.
வெளியே வந்தது என் ஆளு ஞாபகம் வந்துச்சு, அதான் ஒரு ரெண்டு பாட்டு போலாமேன்னு வந்தேன்.
சரி வா, சொல்லுப்பா.
யோ வா, என்னையா ரெண்டு வச்சிருக்க?
ஏதாவது புடிங்கிட்டே இருங்கடா.
வா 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 வா.
நான் ஏறுப்பா.
அண்ணே, பழி வாங்கணும்னு நினைச்சுக்கிட்டே நம்மளை பழி வாங்கிட்டாங்கண்ணே. அவங்கள நம்ம விடக்கூடாதுண்ணே.